சுரண்டவே இல்லை, சுரண்டாமே வெட்டி போட்டு சாப்பிட்றான்.
ஆ. ஐயோ. ம்.
அதை காதுங்கிறது நம்ம எடுக்கணும், விட்டோம்னா யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
ப்ளூ கலர் பிரவுன் கலர்லாம் வந்து சீ ஃபுட் கடல்ல கிடைக்கிற நண்டு.
சரி. ஆ. ஆ.
இப்ப எறா எப்படி பாம்பு மாதிரி அதே மாதிரி நண்டு பாம்பு வந்துடுச்சு.
நண்டு வந்துருச்சுங்களா?
ஆமா ஆமா ஆமா,
ஆ. அந்த இதெல்லாம் வந்து இந்த மாவுலாம் போட்டு பிசைஞ்சு போடுறாங்களா?
ஃபுல்லா கெமிக்கல் தான்.
கருவாட்டு குழம்பு.
ம்
கருவாடு எப்படி வந்து நல்ல கருவாடு அப்படி எப்படி கண்டுபிடிப்பீங்க?
எங்க ஊர்ல பாய் ஒருத்தர் இருக்காரு பட்டுக்கோட்டையில.
ஆ. ஆ.
இங்க வாங்குற கருவாடை போட்டு பார்த்தா அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது.
ஆ.
இந்த பட்டுக்கோட்டையில காஜா பாயின்னு ஒருத்தர்கிட்ட ரெண்டு முதல்ல ஒரு பாய் கிட்ட வாங்கியிருந்தேன், இப்போ ஒரு பாய் கிட்ட ஐம்பது கிலோ நாற்பது கிலோ எடுத்து காய போட்டுருவேன்.
ஆ. ஆ. ஆ.
கொடி மாதிரி கட்டி காய போட்டு தொங்க விட்டு அதுல டெய்லி ரெண்டு கிலோ மூணு கிலோ எடுத்து கேக் மாதிரி வெட்டி திரிக்க குழம்பு மட்டும்தான்.
ஆ. ஆ. ஆ.
திரிக்கவால் மிளகு ஜீரகம் போட்டு திரிக்கவால் திரிக்கை கருவாடு குழம்பு வச்சா அது ஒரு விசேஷமா இருக்கும்.
ஆ.
இப்போ மிளகு ஜீரகம் பூண்டு இதெல்லாம் அதிகமாக சேர்த்து கருவாடை போ கொதிக்க வச்சுட்டு மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் போட்டு தக்காளி பழம்லாம் போட்டு குழம்பா கூட்டிட்டு நல்லா கருவாடை போட்டு நல்லா பாயில் வர வரைக்கும் கொதிக்க வச்சு மிளகு ஜீரகத்தை அரைச்சி அதில் ஊற்றினோம்னா அந்த வீட்டில் வேற கருவாடு மாதிரி வரும்.
ம். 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 சரி, எந்த மீன் கருவாடு வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும்?
திரிக்க அதே மாதிரி வாழை
ஆ. ஆ.
வாழை திரிக்க அதே மாதிரி சுடும்புது சொல்லுவாங்க நெத்திலி நெத்திலி கருவாடு இதெல்லாம் ஃபேமஸாக எல்லாமே லைக் பண்ணி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சாப்பிடுவாங்க.
ம். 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 எல்லாமே ச தெரிஞ்ச.
உண்மையில அந்த நெத்திலி கருவாடுலாம் பார்த்தா சிம்பிளானது, அப்படி
சரி, நெத்திலி வந்து எ- எதுக்கு நல்லதுன்னுவாங்க? அஹ் சாப்பிட்டா வந்து உடம்புக்கு சொல்லுவாங்க.
உண்மை நல்லது. அதான் சொல்ல மீன் வகையில நெத்திலி இறால் இந்த இந்த இது
ஏ- நெத்திலி பொதுவா அந்த ஆஸ்மாக்கு வந்து எது நல்லதுன்னுவாங்க? இந்த மீன் வகையில ஏதோ சாப்பிட்டா நல்லது அப்படின்னுவாங்களே, எது?
சொராவும் நல்லது, சொராவும் நல்லது.
சரி. ஆ.
ஆஸ்மாக்கெல்லாம் வந்து சொரா மிளகு ஜீரகம் போட்டு சொரா, அதான் சொன்னேன் சளி கோல்டு எஃபெக்ட் போக்குவரத்து சம்மந்தப்பட்டலாம் எடுத்துரும்.
ம்.
அதில் சேர்க்கிற பொருள் அந்த மாதிரி தான் வரும். இஞ்சி மிளகு ஜீரகம் இந்த மாதிரி சேர்க்கறதுனால சக்குன்னு கரைச்சி எடுத்துரும் சளியை.
ம். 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 சரி, நான் இப்போ வந்து அடுத்தது என்ன பார்த்தோம்னா குடல் கறின்னு சொல்லுவாங்க.
ம்
குடல் கறி சாப்பிடாதவங்க யாருமே இல்லை.
ஆமா,
ஆனா அது வீட்டுல செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க பெண்கள், அதை க்ளீன் பண்ணி பண்றதுக்குன்னு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
அந்த குடல் கறி வந்து எ- எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க. அது எப்படி? அஹ்,
அந்த குடல் கறின்றது தோஞ்சல்ன்றது உள் குடல் சம்பந்தப்பட்ட குடல்ல போய் சேரக்கூடியது தோஞ்சல்.
ம். ம். ம்.
அது வந்து தோஞ்சல் தனியா வரும். போட்டின்றது தனி, அது உள்குடல் மாதிரி தனியா வரும்.
ம். ம். ம்.
அந்த உள்குடலை எப்படி நம்ம சுத்தம் பண்ணணும்னு சொன்னா தோஞ்சல்ன்றது ஈஸி.
ம். ம்.
அது தண்ணியை போட்டு ஒரு டீப் மாதிரி சொல்லி கூட தண்ணியை சுத்தம் பண்ணிட்டு கட் பண்ணி வெட்டி குழம்புல போடலாம்.
ம். ம்.
அது எப்படின்னா இந்த உடல் குடல் புண்ணு, பயிர் புண்ணு, அந்த மாதிரி புண்ணு இருக்கிறவங்க இந்த தோஞ்சலை சாப்பிடலாம்.
ம். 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 அவ்வளோ நல்லது.
சாப்பிட்டோம்னா அந்த குடல்ல ரத்தம் வர இடத்தெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணும்.
ஓ.
டாக்டரே சொல்லுவாங்க, குடல்ல வந்து ரத்தம் வர இடத்தெல்லாம் வந்து என்ன பண்ணும், இது கொழுப்பு சம்பந்தப்பட்டிருந்தனால எந்த இடத்துல இந்த ரத்தம் வரத்துல சில இடத்துல போய் டக்கு டக்குன்னு அரெஸ்ட் பண்ணும்.
ஆ. ம். ஓ.
கண்டினியூஸ் சாப்பிடணும், டெஃபினட்டா அது ரீப்ளேஸ் கிடைக்கும்.
ஆ.
அது அதனுடைய நன்மைகள் டெஃபினட்டா கிடைக்கும்.
குடல் கறியில அவ்வளோ இது இருக்கு.
ஆமா, தோஞ்சல் அந்த குடல் ரெண்டு வகை, தோஞ்சல் உள்ள போட்டின்னு ஒன்று இருக்கு.
தோஞ்சல். ஆ. ஆ. ஆ.
இந்த போட்டின்றது நிறைய பேர் சுத்தம் பண்றது கிடையாது.
ஆ.
இப்ப கூட நான் யதார்த்தமா ஒரு இடத்துல செக் பண்ணுவேன்.
ம்.
எனக்கு வந்து எல்லா கடைகளையும் செக் பண்ணி பார்ப்பேன்.
ம்.
அப்படி ஒரு கடையில போய் பொருளை வாங்கினோம் செக் பண்ணா அவன் சுரண்டவே இல்லை, சுரண்டாமே வெட்டி போட்டு சாப்பிட்றான்.
ஆ. ஐயோ.
அவன் யூடியூப்லயே போடுறாங்க சுரண்டாம.
ஆ.
யூடியூப்ல ஒரு வயசான பெரியவர், அவரும் அனுபவம் உள்ளவர், பெரியவர், நானே பாக்குறேன் லைக் பண்ணி, அவரு என்ன பண்றாரு, சுரண்டாம அப்படியே போட்டு வெட்டி குழம்பு வைக்கிறாரு, தொக்கு பண்றாரு, வெங்காயத்தை தக்காளி போட்டு போட்டு ஃப்ரை பண்ணிடுறாரு.
ம். ஆ. ஆ. அது வந்து நல்லது இல்லை.
நிச்சயமா எப்படி நல்லதாக முடியும்?
ஆ.
குடல் என்ன பண்ணணும், சுத்தமா பண்ணி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு சுடு தண்ணியில போட்டு நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேல லேயர் தோல் மாதிரி ஒண்ணு வரும், அதை நல்லா எடுத்துட்டு உள்குடல்ல ஜவ்வு மாதிரி இருக்கும், அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அதை தண்ணி ஃபில்டர் பண்ண பிறகு பாயில் கட் பண்ணிட்டு பாயில் பண்ணி அந்த தண்ணியும் கீழே எடுத்துட்டு மூணாவது மசாலா போடுறதுதான் நல்லா இருக்கும்.
கடல் வகையான உணவுல வந்து நண்டு நண்டு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது உங்க ஹோட்டல்ல வந்து இவ்வளோ பெரிய நண்டெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமா,
அது எப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க? அது ஏன் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டுது?
எல்லாருக்கும் கிடைக்குன்னா அது இப்ப சீசன் முடிஞ்ச சீசன்.
எந்த சீசன்ல அது கிடைக்கும்?
இப்போ நண்டு சீசன் கொஞ்சம் பிஃபோராக முடிஞ்சிடுச்சு.
ஆ.
அது நண்டு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்.
ஆ. ஆ.
வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்போது அதை அதுல வந்து இந்த கை உடைஞ்சது கால் உடைஞ்சதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி நண்டுங்களை கிட்ட நின்று எடுப்போம்.
ஆ.
இப்போ நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் மூலியமா அதை எடுக்க சொல்லி, வேண்டிய பொண்ணுங்க மூலியமா எடுத்து சொல்லி, அது மாதிரி நேரத்தில் காத்துக்கிட்டு இருக்கணும்.
ஆ. ஆ. ம்.
அதை காத்துக்கிட்டு இருந்து நம்ம எடுக்கணும்.
ஆ.
விட்டோம்னா யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ.
இது வெளியே மார்க்கெட்ல எடுத்துட்டு போனோம், அந்த நல்லா எடுத்துட்டு போனோம் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா விற்பாங்க.
ம். ம்.
என் கடையில வந்து நண்டு வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவாக்குள்ள தொள்ளாயிரம் ரூபா, எட்நூறு ரூபான்னு போடுவேன்.
ம். ம்.
ஏதோ எப்பயோ ஒரு வாட்டி கிடைக்கிற நண்டு நமக்கு கிடைக்கிறது கிடைக்குது, கிடைக்கும் போது கொடுத்துருவோம்னு கொடுக்குறது.
ம். ஆமா. சரி, நண்டு சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள், என்ன தீமைகள்?
கோல்டு சளி போக்குவரத்து எல்லாத்தையும் அறுத்து எடுத்துரும்.
நண்டு.
ஆமா, அதே தான் மிளகு சீரகம் பூண்டு தான்.
ஆ. ஆ.
சில பேருக்கு ஸ்வீட்டா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது பச்சை மிளகா ஆஹ் பூண்டு அந்த மாதிரி போட்டு குருமா மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றோம்னா நண்டு குருமா மாதிரி குருமா மாதிரி ஆயிடும்.
ஆ. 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 நண்டு சூப்பு கூட தருவீங்க.
நண்டு சூப் வைக்கலாம்.
ஆ.
இது வந்து நண்டு பெப்பர் மிளகு சீரகம் பூண்டு போட்டோம்னா நண்டு பெப்பர் மசாலா மாதிரி வச்சோம்னா சளி கிளி டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ. ஆ.
சாப்பிட்ட ரிசல்ட் நல்லா கிடைக்கும்.
நல்லா இது நண்டுக்கு அவ்வளோ இது.
சரி,
ஆமா, நண்டுல வந்து எந்த, அதாவது நிறம் பார்த்து வாங்குவாங்க.
ஆமா, அது எப்படின்னா ப்ரௌனிஷ் லைட் ப்ரௌனிஷா இருக்கும் அந்த ஓட்டுல.
அது இருக்கு, ப்ளூ கலர் நண்டுன்னுவாங்க.
ஆமா ஆமா, ப்ளூ கலர். அது வந்து கடல் நண்டு.
ஆ.
Sea food, blue colour brown கலர்லாம் வந்து சீ ஃபுட், கடல்ல கிடைக்கிற நண்டு.
ஆ. சரி. ஆ.
இது வந்து நம்ம பழவேற்காடு கிடைக்கிற நண்டு வேற.
ம்.
இப்போ நண்டு ஃபார்ம் வந்துடுச்சு. இப்போ எறா எப்படி ஃபார்ம் மாதிரி அதே மாதிரி நண்டு ஃபார்ம் வந்துடுச்சு.
ஆ. நண்டு ஃபார்ம் வந்துருச்சுப்பா.
ஆமா ஆமா ஆமா.
ஆ. ஆ.
அது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும், டெஃபினட்டா கம்மியா இருக்கும்.
கடல்ல பிடிக்கிறதோட ஆமா.
ஆமா, கடல்ல பிடிச்சி நீங்க சொல்லிட்டு பாருங்க, நீங்க வேலையே தெரியல, சமையலே எனக்கு தெரியாது இந்த எறா நண்டெல்லாம் அப்படின்னு சொல்லி நின்னீங்கன்னா, வெங்காயம் தக்காளி பழம் பூண்டை போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூளை போட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த குழம்பு அருமையா இருக்கும்.
ஆ. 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 அருமையா இருக்கும் நண்டு குழம்பு. நீங்க சாப்பிடும் போதே வந்து நாக்கு ஊறுற போல இருக்கு.
வேலை தெரியாதவங்க. ஆமா, வாசனை கொதிக்கும் போதே கமகமான வாசனை இங்க வந்துடும்.
ஆ.
ஒண்ணுமே தேவையில்லை. அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், எதுவுமே சேர்க்கணும்.
சரி,
கையில அரைச்சோமா சேர்த்தோமா, இல்ல மிக்சியில அரைச்சோமா சேர்த்தோம்னா அவ்வளவு அழகா நீங்க சாப்பிட்டு பார்த்தா அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
வயக்காட்டுல வந்து நண்டு பிடிப்பாங்க.
அது சூப், அதுதான் சூப்.
ஆ. ஆ.
இந்த வயக்காட்டு நண்டு வச்சு மிளகு ஜீரகம் போட்டு சூப் வச்சாங்கன்னா அது ஸ்பெசிஃபிக்கா அந்த காலத்துல உடம்பு சரியில்லை போக்குவரத்துன்னா அந்த வயக்காட்டு நண்டு சூப் வச்சு கொடுப்பாங்க.
ஆ. ஆ. வயக்காட்டு நண்டு அவ்வளோ இது. ஆ.
அவ்வளோ எஃபெக்ட், நல்ல உடம்பு.
அது எப்பவுமே கிடைக்குமே அப்படி? அது சீசன்.
எப்படி சீசன் டைம் தான், நெல் அறுவடை சீசன், அந்த மாதிரி சீசன் இருக்கு.
ஆ. ஆ.
அந்த சீசன்கள்ல தான் அந்த வயக்காட்டு நண்டு கிடைக்கும்.
வயக்காட்டு நண்டு கிடைக்கும். அதுவும் வந்து நீங்க உணவு வகையை நீங்க சேர்க்குறீங்க.
இல்ல வயக்காட்டு கிடைக்காது இது.
கிடைக்காது. ஆ.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
ஆ. அந்த நண்டு வகையில வந்து எது போல இப்ப கஸ்டமர் வந்து எது போல லைக் பண்ணுவாங்க உங்களுக்கு? சின்ன நண்டு பிடிக்கணுவாங்களா இல்ல பெரு?
சில பேர் என்ன,
ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை உடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்குல்ல, அது எப்படி சாப்பிடுவாங்க?
ஆமா, அதுக்கு தான் நாங்க என்ன பண்ணோம், புதுசா இந்த மத்து மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ஆ. ஆ.
இல்ல எங்க பையன் என்ன பண்ணோம், குறிப்பில வச்சு தட்டி ரைட்டா ஹோல்ஸ் பண்ணி கொடுத்தா அவ கிடைக்கிறது ஈஸி ஆயிடும்.
ஆ. ஓ.
அது ஃபுல்லா போயிட்டு இருக்கும். அந்த பெரிய நண்டு இருக்க, அது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு திருப்தி.
ம். ம்.
சாப்பிட்டாங்கன்னா அப்பான்னு சொல்லி திருப்தின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு அந்த நண்டு இருக்கும்.
ம். நண்டு. ஆ.
மற்ற சில நண்டுங்களை ஒரு இடத்துல வாட்டர் ஆயிடும், தண்ணி ஆயிடும்.
ம். ம்.
அது நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலியமா போய் எடுத்தோம்னா, அவர் தெரிஞ்சவர் மூலியமா எடுத்தோம்னா அந்த நண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ. நண்டு நல்லா இருக்குன்றீங்க. வந்து வேற ஏதாவது உணவு வகையில வந்து எது உங்க வந்து வான்கோழி பிரியாணின்னு ரொம்ப ஃபேமஸ் உங்க ஹோட்டல்ல. அந்த வான்கோழி பிரியாணி வந்து எப்படி நீங்க வந்து செய்யறீங்க அது?
நார்மல் பிரியாணி மெத்தட் பொறுத்த வரைக்கும் பிரியாணி மெத்தட் தான்.
ஆ.
ஒண்ணு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு எல்லாம் கொடுத்து தயிர் போட்டு செய்யறது.
இந்த வான்கோழி எப்படி வந்து கிளீன் பண்ணி போடுவீங்க?
வான்கோழி இந்த முடி எடுத்து, ஆஹ் அந்த வான்கோழி மட்டும் முடி எடுத்து போட்டா நல்லா இருக்கும்.
சாதாரணமா வீட்டுல வந்து செய்ய முடியுமா? ஆ.
அது ஸ்கின்னோட இருந்தா அது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
ஆ.
இப்ப நாட்டுக்கோழி எப்படி ஸ்கின்னோட பண்றோம், வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல முடி எடுத்து சுடு தண்ணி போட்டு முடி எடுத்து கிளியர் பண்ணி சூ சூடு காட்டி மஞ்சள் பூசி.
ஆ. ம். ம். ஆமா.
ஆனா அந்த மஞ்சள் பூசி எதுக்குன்னா அந்த இந்த இறந்த பிறகு அந்த முடி முளைக்குமா பிசுறு மாதிரி இந்த கோழிங்கள்ல.
ம். ஓ. ஆ.
அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் தள்ளிட்டோம்னா அதுக்கு மேல வளராதான், முடி வராதான்.
ஆ. ஆ. ஆ.
அதை தடவி அப்படியே பொசிக்கிட்டோம்னா அதுல வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லை, உடம்புக்கு நல்லது.
ஆ. ஆ. அப்பெல்லாம் வந்து என்னன்னா கிராமத்துல ஒரு கோழி வெட்டுறாங்கன்னு வச்சு அது வேடிக்கை பார்ப்போம்.
ஆமா,
கட் பண்ணுவாங்க, மஞ்சள் பூசுவாங்க, ஹீட் காட்டுவாங்க, பொசுக்குவாங்க.
மஞ்சள் பூசுவாங்க, பொசுக்குவாங்க. ஆமா,
அதுல இருந்து தனித்தனியா அது ஒரு அது பாக்குறதுக்கே வந்து அதிசயமா இருக்கு.
அதிசயமா இருக்கும் நல்லா. அது அது
இன்னைக்கு அப்படி இல்லையே, ஒரு கோழியை போட்டாங்கன்னா மிஷினே எல்லாமே கிளீன் பண்ணி கொடுத்துருது.
அவ்வளவுதான், எல்லாம் போட்டு
ஆமா, கட் பண்ணி கூட கொடுத்துருது.
இருக்கிறது இல்ல.
அந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸா.
இப்போ சமீபத்துல ஒருத்தர் வாத்து வேணும் எங்களுக்கு, நீங்க சப்ளை பண்றீங்களான்னு.
ஆ.
இது கொஞ்ச காலமா சார் சமீபத்துல நிறைய பேர் எனக்கு வாத்து வேணும் வாத்து வேணும்னு.
ஆ.
ஏன்னா வாத்து வேணும்னு கேக்குறாங்க.
ஆ.
சரி இந்த வாட்டி போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ இந்த வாரத்து ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தேன். ரெண்டு வாத்து கொண்டு வா, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்.
ஆனா வாத்து வந்து வாய்வு, அந்த காலத்துல சொல்லி நாங்க வாய்வு இருக்காங்க.
ஆ. ஆ.
அதுவும் இதே மெத்தட் தான். மஞ்சள் போட்டு பொசுக்கி பக்காவா இருந்து கட் பண்ணி போட்டா தான் அந்த கறி இனிமே அது நம்ம கறியில கொண்டு வரலாம்னு பண்ணி இந்த ஞாயிற்றுக்கிழமை போட போறோம்.
ம். ம்.
அதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கேன்.
அப்ப உங்க உங்க ஹோட்டலுக்கு வந்தா இது போல அசைவ உணவு வந்து பிரமாதமா சாப்பிடலாம்.
ஆமா, எல்லாமே கிடைக்கிற அளவுக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு ஒரு டவுட். இப்போ இந்த சிக்கன்ல வந்து என்னன்னா கிரில் சிக்கன் வந்துருச்சு. அப்புறம் வந்து நிறைய நிறைய வகையான வந்து சிக்ஸ்டி ஃபைவ் அந்த இதெல்லாம் வந்து இந்த மாவுலாம் போட்டு பிசைஞ்சு போடுறாங்களா?
ஃபுல்லா கெமிக்கல் தான்.
கெமிக்கல் தான் எல்லாமே.
கெமிக்கல் தான்.
ஆ.
அந்த சாஸ், சோயா சாஸ்,
ஆ.
அந்த டொமேட்டோ சாஸ், இந்த மாதிரி பல வகையான சாஸ்களை மிக்ஸ் பண்ணி கலர் போடக்கூடாத கலர்.
ம். ம்.
ஆபீசருங்க ஃபுட் சேஃப்டி ஃபுட் சேஃப்டி ஆபீசருங்களும் விரட்டுறாங்கன்னா இதான் உண்மை.
ம்.
நிறைய பேர் கலர் அள்ளி கொட்டு கலர் கலரா போட்டு பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர்னு சொல்லி கெமிக்கல், டெஃபினட்டா கெமிக்கல் தான்.
இந்த வரும், அடுத்தது வரும். அது இது ஆ. இது எல்லாமே கெமிக்கல், கெடுதி. ஆ.
அதை சாப்பிடணும்னா இதெல்லாம் ஒரு அப்படியே ரியலா சாப்பிடணும்னா ஒண்ணுமே போடாம மிளகா மஞ்சள் தூள் தடவி லைட்டா இஞ்சி பூண்டை சேர்த்து உப்பு தயிரோ லெமனோ சேர்த்து சுட்டு சாப்பிட்டாலே போதுமானது.
ம். ம்.
நம்ம வீட்டோட செஞ்சு சாப்பிடலாம்.
ஆ.
இது சர்வசாதாரணம் தான்.
ம்.
இதுக்கும் கெமிக்கல்லாம் ஆட் பண்ணி அதை ஆட் பண்ணி இதை ஆட் பண்ணி அது டேஸ்ட் கொடுக்குறோம்னு சொல்ற மாதிரி டேஸ்டிங் பவுடர் அந்த பவுடர் இந்த பவுடர்லாம் போட்டு அதை பெருசா பூஸ்ட் பண்ணி கடைக்காரங்க கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அதை மக்கள் லைக் பண்றாங்க. அதை
ம். அது ரொம்ப கெடுதி தான் அது.
கெடுதல் தான், டெஃபினட்டா கெடுதல் தான்.
ம்.